இலக்கியம் நுகர்வோம் தொடர் பகுதி 3. இன்று அகநானூறு பாடல் 3, நெஞ்சில் ஒரு பாரம். பாலைத்திணை பாடியவர் எயினந்தை மகனார் இளங்கீரனார். துறை: தலைவன் பொருள் வலிக்கப்பட்ட நெஞ்சிற்கு சொல்லிச் செலவழுங்கியது. பாலைத்திணை பாடல் இது. தலைவன் பொருள் ஈட்டுவதற்காக தலைவியை பிரிந்து செல்வதால் ஏற்படும் துயரத்தை கூறுவது. எஸ், இப்போ கூட நாம் வெளிநாட்டுக்கு பணம் சம்பாதிக்க போய் மனைவியை விட்டு போகிறோம். அந்த கதை போல. இந்த பாடல் தலைவனின் புலம்பலாக அமைந்துள்ளது. எப்பவும் அழுது கொண்டே இருக்கும் தலைவன். இவன் தன் மனசு கிட்ட, அதாவது தனக்கு தானே பேசிக்கொள்வது. இங்கே அந்த பாடலில் புலவர் பாலை நிலத்தின் கடுமையையும் அங்கு வாழும் விலங்கினங்களின் கொடுமையையும் கூறுகிறார்.
செமயா இருக்கு.
இதற்கிடையே அங்கு வாழும் பறவைகளின் பாசப்பிணைப்பான வாழ்க்கையையும் காட்டுகிறார்.
அப்படியா?
தலைவன் அந்த கொடுமைகளை எண்ணி அஞ்சவில்லை.
பின்ன?
எதுக்கு அந்த பாசத்தை எண்ணி தயங்குகிறான் என்பதே உண்மை என சொல்கிறார் புலவர். இப்போ இந்த பாடலின் வரிகள் பார்ப்போம். இருங்கழி முதலை மேயந்தோல் அன்ன கருங்கால் ஓமை காண்பின் பெருஞ்சினை கடி உடை நனந்தலை ஈன்றி இளைப்பட்ட கொடுவாய்ப் பேடைக்கு கல்லிறை தரீஇய மான்று வேட்டெழுந்த செஞ்சவி எருவை வான்தோய் சிமைய விறல்வரை கவாவன்று உலங்கு நடை மறையா வலம்பட தொலைச்சி ஒண்செங் குருதி உவரி உண்டருந்துபு புலவு புலி துரந்த கலவு கழி கடுமுடை கொள்ளை மாந்தரின் ஆனாது கவரும் புல்லிலை மராஅத்த அகன்சேன் அத்தம் கலந்தரல் உள்ளமொடு கழிய காட்டி பின்னின்று துறக்கு நெஞ்சனின் வாய் வாய்போல் பொய்ம்மொழி எவ்வமென் கலைமா கவிரிதழ் அன்ன காண்பின் செவ்வாய் அந்தீன் கிழவி ஆயிழை மடந்தை கொடுங்குழை கமர்த்த நோக்க நெடுஞ்சேன் ஆரிடை விலங்கு ஞான்றே. ஈம் படிக்கும்போதே ஒன்னும் புரிந்து கொள்ளவில்லை. யாராவது இதுக்கு விளக்கம் சொல்லுங்க. பாடல் பின்புலம் என்னவென்றால், தலைவன் பொருள் ஈட்டுவதற்காக தலைவியை பிரிந்து செல்வதால் ஏற்படும் துயரத்தை கூறுவது. இந்த பாடல் தலைவன் சொல்வதாக அமைந்துள்ளது.
ஐயோ பாவம்.
அவன் தன் நெஞ்சத்திடம், அதாவது தனக்கு தானே பேசிக்கொள்வது. 18 அடிகள் கொண்ட இப்பாடலில் 11 அடிகளில் புலவர் பாலை நிலத்தின் கடுமையையும் அங்கு வாழும் விலங்கினங்களின் கொடுமையையும் கூறுகிறார். இதற்கிடையே அங்கு வாழும் பறவைகளின் பாசப்பிணைப்பான வாழ்க்கையையும் காட்டுகிறார் புலவர்.
அப்படியா?
தலைவன் அந்த கொடுமைகளை எண்ணி அஞ்சவில்லை, அந்த பாசத்தை எண்ணி தயங்குகிறான் என்பதே உண்மை என சொல்கிறார் புலவர். இப்போ தலைவன் இத்துணை விளக்கமாக பாலை நிலத்தை பற்றி வர்ணித்து கூறுவது எப்படி?
அந்த கேள்விதான் நமக்கும்.
அவன் முன்பொரு சமயம் பொருளீட்ட அவ்வழியே பிரிந்து சென்றிருக்கின்றான். அப்பொழுது எப்படியும் பொருளீட்ட வேண்டும் என்ற ஒரு மிகுந்த உந்துதலால் அவன் அந்த பாதையை மனத்துணிவுடன் கடந்து சென்று விட்டான். மிகுந்த பொருளும் ஈட்டிக் கொண்டு திரும்பிவிட்டான். இப்பொழுது தலைவி அணிகலன்களை அணிந்திருக்கும் ஆயிழை மடந்தை, அவளின் காதுகளிலோ வளைந்த குழைகள். இல்லறம் இனிதாக போய்க் கொண்டிருக்கும் போது இனியொரு தரம் பொருளீட்டச் செல்லலாமா என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் உருவாகிறது. அவனது மனமோ தலைவியின் அழகு முகத்தை அவன் மனக்கண் முன் காட்டி, இவளை விட்டா பிரிந்து போகப் போகிறாய் என தடுக்கிறது. ஆனால் அவனது நெஞ்சமோ அவன் ஆசையை கிளறிவிடுகிறது. உன் உள்ளம் சொல்வதை கேள், உன் மனைவிக்கு இன்னும் அணிகலன்கள் வாங்க ஆசை இல்லையா என அவனது ஆசையை தூண்டிவிடுகிறது. முடியாது என்று முகத்தை திருப்பிக் கொண்டு நிற்பவர்களின் முதுகை தள்ளி கொண்டு போவது போல மனம் அவனை பின் நின்று துரத்துகிறது. ஆக மனம், உள்ளம், நெஞ்சம் ஆகியவற்றுக்கிடையேயான போராட்டத்தையும் அவற்றின் வாதத்தையும் அழகான பாடலாக வார்த்து தருகிறார் புலவர் இளங்கீரனார்.
அட அப்படியா? என்னமா சொல்லியிருக்கிறாரு? இப்போ லாம் அப்படி சொல்ல யாரு இருக்கிறாங்க?
பொருள் முடித்து திரும்பி வந்தும் மீண்டும் பொருள் வாங்க போக வேண்டும் என்ற போது மனசு வருந்தினாலும் அந்த மனதை சமாதானப்படுத்திக் கொள்கிறான் என்பதே இந்த பாடல் அமைந்துள்ளது. பெண்கள் கேட்கவில்லை. கொஞ்சம் நகை போட்டு இருக்கும் போதே தலைவி அழகாக இருக்கிறார்கள், இன்னும் நகைகள் போட்டால் இன்னும் அழகாக இருப்பாள் என்று தலைவன் எண்ணியதுதான்.
சரிதான், எல்லோரும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல வழியில் சம்பாதித்தால் சரி.
பாடலின் மைய கருத்து, தலைவிக்கு அழகிய அணிகலன்கள் வாங்க வேண்டாமா? பொருளீட்ட போக வேண்டும். பின்ன மனம் சொல்லுது, எவ்வளவு கடினமான பாதையை கடந்து செல்ல வேண்டும் தெரியுமா?
நீண்ட விளக்கம்.
நெஞ்சு சொல்லுது, குஞ்சுகளுக்கு உணவு கொண்டு வர ஆண் பருந்து படும் பாட்டை பார், அது செய்யும்போது நீயும் செய்யணும். இனியும் என்ன தயக்கம்? புறப்படு. தலைவியை மகிழ்விக்க நகை வாங்க வேண்டாமா? மனம், இல்லை நெஞ்சே, நீ கூறுவது போய். தலைவி உறுதியாக மகிழ மாட்டாள். மாறாக
நிழலில்லாத மரா மரத்தின் அடியில் நீ ஓய்வெடுக்க நிற்கும்போது உன்னை பிரிந்ததினால் வாடும் தலைவியின் ஏக்க பார்வையே உன்னை வழிமறிக்கும்.
விளக்கம்: ஓமை என்பது டூத் பிரஷ் ட்ரீ என பேரகராதி கூறுகிறது. அது சால்வடோரா பெர்சிகா என தாவரவியல் கூறுகிறது. அவ்வகை மரங்கள் அரேபிய நாடுகளில்தான் வளர்வதாக வலைத்தளங்கள் கூறுகின்றன. இம்மரத்தின் குச்சி பல் துலக்க பயன்படுத்தப்படுவதாகவும் அவை கூறுகின்றன. நம் நாட்டிலும் கருவேல மரத்தின் குச்சி பல் துலக்க பயன்படுகிறது. இதன் அடிப்பகுதி கருமையாகவும் முதலையின் முதுகுதோல் போன்றும் இருப்பதை காணலாம். முதலை மேன்தோல் அன்ன கருங்கால் ஓமை என்ற வருணனை இதற்கு முற்றிலும் ஒத்துப்போக காண்கிறோம்.
இப்படியெல்லாம் இப்ப சொல்ல புலவர்கள் நோ சான்ஸ்.
கருவேல மரத்தின் கிளைகள் முள் நிறைந்ததாக இருக்கும். எனவே இந்த மரத்தில் ஏற முடியாது. எனவேதான் காண்பு இன் பெரும் சினை, அதாவது காண்பதற்கு மட்டும் இனிமையானது என்று மறைமுகமாக புலவர் குறிப்பிடுகிறார். இதன் கிளைகள் அகன்று பரந்து இருப்பதை காணலாம். எனவே நனம் தலை என புலவர் கூறுவது எத்துணை பொருத்தம் என்று பாருங்கள்.
மரத்தில் கூடு கட்டினால் மனிதர்கள் மட்டுமல்ல, மற்ற விலங்குகளும் ஏறி வந்து கலைக்க முடியாது என்பதைத்தான் கடியுடை நணம் தலை என்கிறார் புலவர். மற்றபடி பறவை கூட்டுக்கு என்ன பாதுகாப்பு? கருவேல மரத்தின் அடிப்பகுதி கருங்கால் முதலையின் மேன்தோல் இருப்பதையும் பாருங்கள். கருவேல மரத்தின் இத்தனை பண்புகளையும் எத்துணை சுருக்கமாகவும் விளக்கமாகவும் மொத்தமாகவும் எடுத்துரைக்கிறார் புலவர். செம கவி. கவீர் என்பது முள்முருங்கை அல்லது கல்யாண முருங்கை, இந்தியன் காரல் ட்ரீ, எரித்ரினா இண்டிகா எனப்படும். இதன் பூக்களின் இதழ்கள் மிகுந்த சிவப்பு நிறமாகவும் பெண்களின் உதடுகள் போன்றும் இருக்கும். கவிரிதழ் அன்ன காண்பு இன் செம்வாய் என்ற உவமை எவ்வளவு பொருத்தமாக அமைந்திருக்கிறது என்று பாருங்கள். மறையா என்பது காட்டு பசு அல்லது ஒரு வகை மான், இந்தியன் எல்க், ரூசா அரிஸ்டாட்டலிஸ் எனப்படுகிறது. பொதுவாக காட்டுப்பசுக்கள் புலியை எதிர்த்து போராடும். வலம்பட தொலைச்சி என்ற தொடர் விரட்டிச் சென்று வேட்டையாடுவதை குறிக்கும். மேலும் துழங்கு நடை என்ற தொடரும் அசைந்து நடக்கும் மென்னடையை குறிப்பதால் இங்கு கூறப்படும் விலங்கு மானாகத்தான் இருக்க வேண்டும். நாம் நம் கற்பனையை ஓடவிட்டு பார்க்கணும். அந்த காட்சிகள் இப்போ நம் கண்முன் விரிகிறது.
தலைவன் இப்போ தன் நெஞ்சை பார்த்து கூறுகிறான். கலந்தரல் உள்ளமொடு கழிய காட்டி பின் நெஞ்சு துறக்கும் நெஞ்சம். அதாவது தலைவிக்கு அணிகலன்கள் ஈட்டித்தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு குன்றக்கவானை கடந்து செல்வதாக காட்டி தலைவனின் பின்னால் நின்று அவனை முடுக்கி விடுகிறதாம் நெஞ்சம். இங்கே உள்ளம், நெஞ்சம் என்ற இரு சொற்களும் காணப்படுகின்றன. பொதுவாக மனம், உள்ளம், நெஞ்சம் ஆகிய சொற்கள் ஒரே பொருளில் கையாளப்படுகின்றன. எனினும் இங்கே உள்ளம், நெஞ்சம் ஆகிய இரண்டும் ஒரே இடத்தில் குறிக்கப்படுவதால் அவற்றிற்கு இடையே வேறுபாடு இருக்க வேண்டும். நிருப நில்லா நெஞ்சமுடி என்று சென்ற பாடலில் கண்டோம். அதாவது தலைவியின் மனம் நெருப்ப அவளின் நெஞ்சம் நில்லாமல் தலைவன் மாட்டு செல்கிறது என இங்கு பொருள் கொள்ளலாம். எனவே மனம் என்பது நன்மை தீமைகளை ஆராய்ந்து செயல்படுவது என்றால், நெஞ்சம் என்பது உணர்ச்சி, உள்ளுணர்வு ஆகியவைகளின் வழி செயல்படுவது. அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்ற குறுந்தொகை பாடலடி நினைவுக்கு வரவில்லையா? ஒன்று மட்டும் நிச்சயம், தலைவன் தலைவி அப்போது அன்புடன் இருந்திருக்கிறாங்க. தலைவிக்கு தலைவன் எது வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறான் என்பதே.
உள்ளம் என்பது உள்ளுவது, நினைப்பதுவும் நினைப்பூட்டுவதுவும் அதுவே. ஒருவரின் எண்ணங்களை உருவாக்குவது உள்ளமே. தலைவிக்கு அணிகலன்கள் ஈட்ட வேண்டும் என்று உள்ளம் கூறுவதாக காட்டி தயங்கி நிற்கும் தலைவனை பொருளாசையோடு முதுகை பிடித்து தள்ளுகிறதாம் நெஞ்சம். ஆனால் இக்கூற்று வாய்மை போல் தோன்றும் பொய்மொழி என்று தலைவனின் மனம் கூறுகிறது. இதில் பொய்மொழி எது?
ஈன்று இளைப்பட்ட பேடைக்கு அல்கு இரை தரிய எருவைப் பருந்து எத்துணை உயரம் பறந்து எவ்வளவு தூரம் வந்திருக்கிறது என்பது நெஞ்சின் வாதம். இது பொய்யான உதாரணம். என் மனைவி ஒன்றும் ஈன்று இளைப்பட்டவள் அல்ல. கவிர் இதழ் அன்ன காண்பு இன் செம்வாய் அம் தீம் கிழவி மடந்தையான அவள் புனிற்று பேடையைப் போன்றவள் அல்லவே. ஆய் இழையும் கொடும் குழையும் உள்ள அவளுக்கு அல்கிரை போன்ற எதிர்கால சேமிப்பு எதற்கு? இளைப்பட்ட பேடையின் ஏலாத பார்வையா என்னவள் பார்வை? அது கொடும் குழைக்கு அமர்த்த நோக்கம். எனவே நெஞ்சம் தன் பொருளாசையை மறைத்து உள்ளத்தின் கருத்தாக கூறுவது பொய்மொழிதானே. மேலும் புலியொன்று அடித்து உண்டு விட்டுச் சென்ற இறைச்சியின் அழுகிப்போன மிச்சத்தை அந்த பருந்து கவர்ந்து செல்வது போல் யாரோ ஒருவர் உழைத்து பெற்று அதனை உறிஞ்சி துப்பிவிட்டுச் சென்றதை எடுத்து வந்து என் இனியவளுக்கு கொடுக்கவோ? சரிதான் தலைவா, அதுபோல் நாம் இல்லை. உழைத்து என் காதலிக்கு வாங்கிக் கொடுப்பேன். எனவே இவளை பிரிந்து செல்லும் அந்த நீண்ட தொலைவெளியில் என் முன்னே நின்று தடுக்கும் அந்த பார்வை எனக்குள் ஏற்படுத்தும் துன்பத்தை உன் பொய்மொழிகள் எவ்வாறு களையும் என்று தலைவன் தன் நெஞ்சை கேட்கும் கேள்வியாக படைக்கப்பட்டிருக்கும் இப்பாடல் நமக்கு மிகவும் இனிக்கிறது. வருணனை நயம் பற்றி சிறிது பார்ப்போம். சங்க பாடல்களின் வருணனை வரிகளை படிக்கும்போது நாம் அந்த காட்சிகளை மனதில் படம் பிடித்தவாறே பார்த்தால்தான் அவற்றின் முழு அழகையும் காணலாம். இதோ ஓர் எடுத்துக்காட்டு. அடிகள் 6, 11. வான்தோய் சிமைய விரல்வரை கவான் புல் இலை மராத்த அகன் ஷேன் அத்தம். வான்தோய் சிமைய வானத்தை தோய்த்து நிற்கும் மலையுச்சி, விரல் வரை கவான் பெருமை மிக்க உச்சியையொட்டிய மலைச்சரிவு, புல் இலை மராத்த ஒரு சில இலைகளை கொண்ட மரா மரங்கள், அகன் ஷேன் அத்தம் அகன்ற நீண்ட நெறி. இது புலவரின் கற்பனை காட்சியாக இது இல்ல. அவர் கண்ணால் கண்டு நாம் மனக்கண்ணால் அதே காட்சியை காணும் அளவுக்கு அற்புதமாக அதை சொல்லியிருக்கும் அழகை நாம் உணர வேண்டும். சாரல், அடுக்கம், சிலம்பு, கவான் ஆகியவற்றுக்கு மலைச்சரிவு என்று பொருளுண்டு. மலை உச்சியை அடுத்து அதன் கீழே சரிவாக இருக்கும் பகுதியே கவான் எனப்படும். உவமை நயம் பற்றி பார்ப்போம். இரும்கழி முதலை மேயந்தோல் அன்ன கருங்கால் உவமை. 2. கவிலிதழ் அன்ன காண்பு இன் செம்வாய் ஆகிய உவமங்களின் முன்னர் கண்டோம். 3. கொள்ளை மாந்தரி நாணாது கவரும் என்ற உவமை புலி விட்டுச் சென்ற அழுகிப்போன இறைச்சி பருந்து கவரும் வேகத்திற்கு உவமையாக கூறப்பட்டுள்ளது.
துளுங்கு நடை மறையா போன்று ஆடி ஆடிச் செல்லும் உமணர் வண்டிகளை புலவு புலி போன்ற ஆறலை கள்வர்கள் வலம்பட தொலைச்சி அவரையும் கொன்று பின்னர் அவர் வைத்திருக்கும் சாக்குகள், பைகள் போன்றவற்றை அவசரம் அவசரமாக தோண்டி தோண்டி துருவி பார்த்து கிடைத்ததை எவ்வாறு வாரிக்கொள்வார்களோ அவ்வாறே பறவைகள் இறந்து கிடக்கும் விலங்கின் உடைந்து கிடக்கும் உடலில் துளையில் அலகை விட்டி குயின்று குயின்று விரைவாக குடைந்து தின்பதை எத்துணை பொருத்தமான உவமையால் பொருத்தி காட்டுகிறார் பாருங்கள். உண்மைதான், இந்த சங்க இலக்கியங்களை ஏனோ தானோன்னு படிக்க கூடாதுன்னு புரிஞ்சு போச்சு. படிக்கும் போதே அந்த காட்சிகளை நம் மனக்கண் முன் ஓடவிட்டு பார்க்க வேண்டும். அப்போ தெரியும் அந்த பாடலின் நயம் பற்றி. எஸ், கட்டாயம் கொஞ்சம் அந்த கற்பனை திறன் வேண்டும். இந்த இலக்கியங்களை தொடர்ந்து படித்தால் இது சாத்தியப்படும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அன்புடன் உமாகாந்தன்.